அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? Kuwait, Saudi Arabia, Dubai, Bahrain, Oman ஆகிய ஜிசிசி நாடுகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து கத்தார் மன்னருடன் முக்கிய ஆலோசனை. வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்துக்கான இந்திய தூதர் மாற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து கள்ளசாராயம் குடித்தவர்கள் ஜஹரா மருத்துவமனையின் ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அடுத்து kuwait முழுவதும் தீவிர செக்கிங் ஆரம்பம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். வளைகுடா நாடுகளில் இப்போ பார்த்தீங்கன்னா அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை அன்று யாரும் சற்றும் எதிர்பாராத விதமாக இஸ்ரேல் ராணுவம் கத்தாரின் தலைநகரமான தோஹாவில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் உள்ள கட்டிடத்தை தாக்கியது. இந்த சம்பவத்தில் கத்தாரின் உயரதிகாரி உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டதாக கத்தாரின் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த சம்பவமானது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் என்று கத்தார் உட்பட அனைத்து அரபு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள். நேற்று குவைத்தின் இளவரசரான ஷேக் சபா ஹாலித் அல் சபா அவர்கள் கத்தார் சென்று முக்கிய மீட்டிங் கலந்து கொண்டுள்ளார். அதுபோல யுனைடெட் அரபு எமிரேட்ஸின் மன்னர் முகமது பின் ராஷித் அல் மக்தூம் அவர்களும் கத்தார் மன்னர் ஷேக் Tamim bin Hamad Al Thani அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். Kuwait, Saudi Arabia, Bahrain, Oman, Dubai ஆகிய அரபு நாடுகள் மட்டும் கிடையாதுங்க, உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் அமெரிக்கா உட்பட கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. ஆனால் இஸ்ரேலோ நாங்கள் செய்தது சரிதான் என தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஆறு நாடுகளை தாக்கியுள்ளது. அதாவது Gaza, Lebanon, Yemen, Iran, Syria, இப்போ கத்தார் ஆகிய நாடுகளை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் தாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கத்தாரின் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேலுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் என தெரிவித்திருப்பது வளைகுடா நாடுகளில் போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இத்தனை நாட்களாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசி வந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த சம்பவத்துக்கு பிறகு கத்தாருக்கு ஆதரவாக பேசியுள்ளார். இப்போ கத்தாரின் அடுத்த நகர்வை தான் உலக நாடுகள் அனைத்தும் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. அடுத்த தகவல், குவைத்துக்கான இந்திய தூதர் திரு ஆதேஷ் வேகா அவர்கள் தற்போது கென்யாவின் அடுத்த இந்திய உயர் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளதாக இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக குவைத்துக்கான இந்திய தூதராக திரு ஆதேஷ் வேகா அவர்கள் பணியாற்றி வந்துள்ளார். பொருளாதாரம், வர்த்தகம், கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் இந்தியா மற்றும் குவைத்துக்கு இடையேயான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதில் திரு ஆதேஷ் வேகா அவர்கள் மிக முக்கிய பங்கு வகித்துள்ளார். அதுபோல குவைத்துக்கான புதிய இந்திய தூதர் விரைவில் நியமிக்கப்படுவார் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா கள்ளசாராயம் குடித்து இருபத்தி மூணு வெளிநாட்டவர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ள சம்பவம் kuwait முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அதுபோல பலருக்கு கண் பார்வை பறிபோகியும் கிட்னி செயலிழந்ததாக குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகு குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் kuwait முழுவதும் தீவிர செக்கிங்கை நடத்தி கள்ளசாராயம் தொழிலில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட அறுபத்தி ஆறு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தது. இதன் பிறகாவது குவைத்தில் கள்ளசாராயம் முற்றிலுமாக ஒழிந்து விடும்னு பார்த்தா ஒழிகிற மாதிரி தெரியலைங்க. இன்னும் சிலர் இந்த கள்ளசாராயத்தை தயாரித்து விற்பனை செஞ்சுட்டு தான் இருக்கானுங்க. நேற்று குவைத்தின் ஜஹரா மருத்துவமனையில் இரண்டு வெளிநாட்டவர்கள் வயது இருபத்தைந்து, இருபத்தி ஆறு இரண்டு பேர் கள்ளசாராயம் குடித்து ஆபத்தான நிலையில் ஜஹரா மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அட்மிட் ஆன இரண்டு வெளிநாட்டின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது என மருத்துவமனை தரப்பு தெரிவித்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க தயவு செய்து இந்த பாழா போன கள்ளசாராயம் குடித்து உங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாதீர்கள். கள்ளசாராயம் தயாரிக்கிறவன் கண்ட கண்ட கெமிக்கல் எல்லாத்தையும் கலந்து தான் கள்ளசாராயம் தயாரிக்கிறான். அதை குடித்தால் உடனே கண் பார்வை பறிமுகம், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், கடைசியாக கோமா நிலைக்கும் போயிடுவீங்க. அதனால் குவைத்தில் உள்ள நம்பாளுங்க தயவு செய்து இந்த கள்ளசாராயத்தை குடிக்காதீங்க. உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருப்பதை மறந்துடாதீங்க. அடுத்த தகவல், பாதுகாப்பு மற்றும் தீ தடுப்பு விதிமுறைகளை மீறியதாக முபாரக்காவில் உள்ள இருபது கடைகளுக்கு குவைத்தின் பொது தீயணைப்புத்துறை சீல் வைத்துள்ளது. மேலும் முப்பத்தி ஒரு கடைகளுக்கு பாதுகாப்பு தரங்களை பின்பற்ற தவறியதற்காக அபராதம் மற்றும் எச்சரிக்கையும் பொது தீயணைப்புத்துறை விடுத்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait தொண்ணூற்றி ஆறு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஆறு தினார் எழுபது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் எழுபத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.